ஞானசம்பந்தர் கல்யாணத்துக்கு எத்தனை பேர் வந்தாங்க?
ம். ம். ம்.
வந்தவங்க எதுக்கு வந்தாங்க? ஞானசம்பந்தர் மேல இருந்த அன்பால வந்தாங்க.
ஆமா சாமி.
ஏன் அவர் மேல அவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் அவர் மேல பாரபட்சம் இல்லாம இவர் மேல ஏன் ஒரு அன்பு வந்ததுன்னா, இவர் இறைவன் அப்படி உருகி உருகி காதலிக்கிறாரு.
ம். ம்.
அடடா, இப்படி ஒரு ஜீவன், இப்படி ஒரு ஆத்மா வந்து இறைவன் இப்படி காதலிக்குது, என்னால முடியலையே, இந்த மாதிரி நீ ஆகணுமே அப்படிங்கிற ஒரு அந்த காதல் வருது இல்ல.
ம். ஆமா. ஓகே. ம். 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 ம்.
இது ஞானசம்பந்தர் மேல அவங்களுக்கு வந்த காதல் வந்து அந்த அன்பு வந்து இறைவன் மேல மறைமுகமா காட்டக்கூடிய அன்பு.
ஓ.
இவங்களுக்கு அன்பு உருவாக காரணம் இறைவன் தான்.
ம்.
ஞானசம்பந்தர் இறைவன் மேல இவ்வளவு பிரியமா இருக்காரு,
ம்.
அதனால இவங்களுக்கு ஞானசம்பந்தர் ரொம்ப பிடிக்குது.
ம்.
சரி, இறைவன் மேல ஞானசம்பந்தர் பிரியம் இல்லைன்னா இத்தனை பேர்த்துக்கு இவரை பிடிக்குமா?
வாய்ப்பில்ல.
இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற ஒரே நூல் எதுன்னா இறைவன் மேல செலுத்துற அன்பு.
ம். மண். ம்.
அப்ப அத்தனை பேரும் வந்து இறைவன் மேல அவ்வளவு தீராத அன்பு வச்சாங்க.
ம்.
அதனால அவர் எடுத்துக்கிட்டாரு, அவங்க எல்லாம் தகுதிப்பட்டவங்க அப்படின்னு.
ம்.
இந்த கல்யாணத்துக்கு ஏன் மத்தவங்க வரல? அவங்களுக்கு அது பிடிக்கல.
புடிக்கல. ம். ஏதோ ஒரு ம்.
இவர் என்ன பெருசா கும்பிடுறாரு, நாம கும்பிடாத அப்படின்னு சொல்லி அவங்க ஆணவ மலம் தடுத்துருச்சு.
ம்.
இதனால ஆணவ மலத்தால கெட்டதுதான் இப்படி.
ம்.